Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச கக ச கக ச மக ச.
என்னையா என் போட்டோ உங்ககிட்ட இருக்கு?
என்கிட்ட மட்டும் இல்ல, மெட்ராஸ்ல வர எல்லா ஆட்டோக்காரங்கிட்ட இருக்கு. ஆட்டோ சங்கத்துல பெருசா போர்டு போட்டிருக்காங்க. மத்த ஆட்டோக்காரங்களை நீ ஏமாத்துற மாதிரி என்ன ஏமாத்த முடியாது.
யோ, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கையா? இந்த உலகத்துல ஒருத்தர் மாதிரி 7 பேர் இருக்கிறதா சொல்லுவாங்க. அதுல எவனோ ஒருத்தன் என்ன மாதிரி இருக்கிறவன் உங்க ஆட்டோ டிரைவர்ஸை ஏமாத்திருக்கிறான். உனக்கு என்ன 45 ரூபாய் தானே? இதோ உள்ள போயிட்டு வந்து 5 10 மேலே போட்டு தரேன், இந்தா புடி, அது வரைக்கும் பொறுத்துக்கோ. யோ, நீ வண்டி எடுக்கும் போது நரி முகத்துல தான் முழிச்சிருக்கிற. சிட்டிக்கு போற நேரத்தில் உனக்கு செட்டில் பண்ணிடுறேன்.
சார், இந்த பக்கம் போறீங்க, இப்ப இந்த பக்கம் போறீங்க.
இதோ இங்கே தான், இதோ வந்துடுறேன். மாமி,
அடடே ராஜேந்திரா, நன்னா இருக்கியா?
எனக்கு என்ன மாமி, நல்லா இருக்கேன். யார் தெய்வம் இல்லாம சுயமா வாழ்ந்துட்டு இருக்கேன்.
அடடே.
என்ன மாமி இப்படி இழைச்சி துரும்பாயிட்டீங்க? நல்லா சாப்பிடுங்க. இப்படி வெயில்ல லோ லோன்னு அலையாதீங்க. வாங்க, நான் ஆட்டோவில் டிராப் பண்றேன்.
ஆஹா, நேக்கு ஆட்டோல எல்லாம் போய் பழக்கம் இல்லை. எவ்வளவு தூரம் பண்ணாலும் நடந்துதான் பழக்கம்.
மாமி, இது என்ன பர்சா?
இல்ல பிரசாதம் எடுத்துக்கோ.
இருக்கட்டும். மாமி, அர்ஜென்ட்டாக ஒரு 100 ரூபாய் வேணும். சட்டையை மாற்றி போட்டுட்டு வந்துட்டேன். சாயங்காலம் கொடுத்துட்றேன்.
தர்ம சங்கடமான நேரத்துல கேக்குறியே. நான் 10 ரூபாய் தான் கொண்டு வந்தேன். 5 ரூபாய்க்கு அர்ச்சனை பண்ணிட்டு 2 ரூபாய் உண்டியல்ல போட்டு மீதி 3 ரூபாய் இருக்கு, வாங்கிக்கிறியா?
எப்பவும் தரித்திர பாட்டு தான். ஒன்றும் இல்லை மாமி, ஆட்டோவுக்கு தரணும். சரி, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அந்த 3 ரூபாய்க்கு நீங்கள் சோடா குடிச்சிட்டு போங்க.
நான் வெளியில எங்கேயும் எதையும் சாப்பிட மாட்டேன்னு நோக்கு தெரியாதா? தப்பில்லை, வாங்கிக்கோ.
வேண்டாம் மாமி, ஒத்தப்படையா இருக்கு.
சரி, நான் வரேன்.
ஆ
ராஜேந்திரா, உன்னண்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். உன் தங்க சீதாவுக்கும் அந்த பிரபாகர் சாருக்கும் கல்யாணம் நடக்க போறது. எல்லா ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருக்கு. என்ன இருந்தாலும் நீ சீதாவுக்கு உடன் பிறப்போ இல்லையோ, கமலி கல்யாணத்துலதான் கலாட்டா பண்ணிட்டேன். இந்த கல்யாணத்துக்காவது வந்திருந்து நல்லபடியா நடத்தி கொடு.
ஆ, ரொம்ப சந்தோஷமான விஷயம் சொன்னீங்க மாமி. என் தங்கச்சி கோடீஸ்வரன் வீட்டில் வாழ்க்கப்பட போறா. இந்த அண்ணனோட ஆசீர்வாதத்தோட தான் அவ கல்யாணம் நடக்கும். வரட்டா? யோ வண்டி அடியா, நான் மாஸ்டர் பிளான் பண்ணிட்டேன். மீட்டரை கட் பண்ணி உனக்கு எப்படி செட்டில் பண்றேன் பாரு.
காலங்காத்தால முத சவாரி ஏறுறான் பாரு கஸ்மாலம்.
யோ வண்டி அடியா, சீக்கிரம்யா.
எடுக்கிறேன் சார்.
சீக்கிரம் போ. பட்லர், தாத்தா இருக்காரா?
ஆ ஆ தாத்தா.
ஆ ஆ வாங்க வாங்க வாங்க. என்ன திடீர்னு இந்த பக்கம்?
வருங்கால சம்மந்தி வீடாச்சே, அதான் என் தங்கச்சி சீதா வாழ்க்கப்பட போற வீடாச்சே.
ம்,
இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்ன ஆட்டோ ஹார்ன் சத்தம் கேட்குதே?
நீங்க எங்கேயாவது வெளில போயிட்டு வந்தீங்களா?
நான் எங்கே வெளியே போகிறேன்? இப்போ தானே வீட்டுக்குள்ளேருந்து வரேன். நீ வந்தியோ?
இல்லையே. சரி, அதை விடுங்க, நீங்க உட்காருங்க.
ஆ
ம். என் தங்கச்சி சீதா கல்யாணம் முடிஞ்சதும் இந்த வீட்டில் தான் வாழ போறா. அவளுக்கு நீங்க எல்லா வசதியும் பண்ணி தரணும். தனியாக ஒரு ரூம் கொடுத்துடணும். பாத் அட்டாச்சாக இருக்கணும். அவளுக்கு எந்த குறையும் இல்லாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா அவள் கஷ்டத்திலே பிறந்து கஷ்டத்திலே வாழ்ந்துட்டு இருக்கா. புகுந்த வீட்லேயாவது அவள் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நான்னா அவளுக்கு உயிர், அவன்னா எனக்கு உயிர். என்ன, நான் கெஸ்ட் வந்திருக்கேன், எதுவும் உபசரிக்க மாட்டீங்களா? Coffee, tea, cool drinks.
ஓ டே மணிலால், காஃபி. ம்,
ஆஹா,
என்னடா பெரிய தொல்லையா போச்சு. டே இங்கே வாடா.
என்னங்கய்யா?
ஏண்டா எவன்டா அவன் ஹார்ன் அடிச்சுக்கிட்டு இருக்கான்? ஆ இதெல்லாம் பார்க்க மாட்டியா?
இந்த அந்த நான் போய்
அது நான் வந்த ஆட்டோ தான். மீட்டர் சார்ஜ் 65 ரூபா தான் ஆச்சு. 5 ரூபா போட்டு தரேன்னு சொல்லியிருக்கிறேன். மீட்டர் சார்ஜ் 65 ருபீஸ் தான் ஆச்சு. 5 ரூபா போட்டு தரேன்னு சொல்லியிருக்கிறேன்.
டே மணி, என்னவா?
உங்களுக்கு புரியலையா?
ம்
சார் ஆட்டோவில் வந்திருக்காரு, மீட்டருக்கு பணம் கொடுக்க கையில் பணம் இல்லை, உங்களை கொடுக்க சொல்கிறார்.
ஆ ஏடா டே, ஏடா முதல்ல கேட்கக்கூடாதா நீ? என்னடா நீ வந்திருக்கிறது யாரு? என்ன விளாடுறியா?
பணம்லாம் இருக்கு.
எவ்வளோ? சும்மா இருங்க, பேசாமல் இருங்க. எவ்வளோடா வேணும்?
ஒரு 100 ரூபா கொடுங்க.
100 ரூபாய் போதுமா?
அட 100 ரூபா கொடுக்க போகிறோம்.
என் தங்கச்சியை கண் கலங்காம பாத்துக்குங்க.
கண்டிப்பா கண்டிப்பா, என் கடமை அது.
எனக்கு அவசரமா ஒரு வேலை இருக்கு.
யோ கொஞ்ச நேரம் சும்மா இரியா. இந்தாயா. ஆ கொடுத்தாச்சு.
ம். தாத்தா வாங்கிக்க சொன்னாரு.
இல்லை தாத்தா கேட்பார்.
தாத்தா வாங்கிக்க சொன்னாரு. நீங்க போங்க, வண்டி எடுப்பா.
அவரு இல்லை இல்லை கேட்டாருன்னா
போங்க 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 போங்க. ஆ, வண்டி எடு.
சார் சார் சே அநியாயமாக இருக்கு.
டே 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 மணிலால், இங்கே வா.
ஆ என்ன
என்னடா கையை வச்சுக்கிட்டு நடந்து போகிற? இதெல்லாம் பார்க்கணும் என்னப்பா? எங்க?
என்னது எங்க?
ஏ பாக்கி காசு எங்கடா?
நீங்கள் வேற. நீங்கள் கொடுத்த இந்த 100 ரூபாய் ஆட்டோக்காரன்ட்ட கொடுத்தானா அவன் சில்லறை கொடுத்தான். இந்த ராஜேந்திரன் நடுவில் பூந்து கபக்குன்னு பிடிங்கிட்டான். நான் கேட்டேன் என்னைய இப்படி பிடுங்குறேன்னு. இல்லை தாத்தா தான் வாங்கிக்க சொன்னார்னா. நீங்கள் தான் வாங்கிக்க சொன்னீங்களாமே.
நான் எங்கடா சொன்னேன்? நான் இங்கே தானே இருக்கேன் நான்.
ஆஹா
ஐயோ,
என்னது, என்ன தேடுறீங்க?
ஏய் ஏப்பா, என் வாட்சை நான் இங்கே தானே வச்சேன், கொஞ்சம் தேடி பாரு, காணுமே.
எங்கேயும் தேட வேண்டாம்.
ம் ம் டே அப்படிலாம் சொல்லாதடா.
இப்போ வந்தானே ராஜேந்திரன், அவன் தூக்கின்னு போயிருப்பான். அட சும்மா இருங்கய்யா, அவன் ஒவ்வொரு வாட்டியும் வீட்டுக்கு வரும்போது ஏதாவது ஒரு பொருள் காணா போயிட்டே இருக்கு.
காஸ்ட்லி வாட்சு. சரி ஆனது ஆகட்டும், வந்து சீதா காதில் விழாத மாதிரி பார்த்துக்கணும். ம்
இன்னைக்கு ராஜேந்திரன் நிறைய முகத்தில் முழிச்சிருக்கான்.
சரி வர்றா. ம் ஒவ்வொரு குடும்பத்தில் இப்படி ஒருத்தன், ஒன்றும் பண்ண முடியாது.
வாடி சீதா, என்ன என்னமோ போல இருக்கே, காஃபி கொடுக்கட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அத்தை.
சீதா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரச்சே உன் அண்ணன் ராஜேந்திரனை பார்த்தேன்.
இன்னும் அங்க எங்கன்னு சுத்திக்கிட்டு தான் இருக்காரா?
வெறுமனை சுத்தினா பரவாயில்லடி, ஆட்டோல சுத்தின்னு இருக்கான். இன்னொரு கொடுமை தெரியுமா நோக்கு, ஆட்டோக்காரங்கிட்டயே பணம் வாங்கியிருக்கான் போல இருக்கு. என்ன பார்த்த உடனே மாமி மாமி உங்களாண்ட பணம் இருந்தா கொடுங்கோ, ஆட்டோக்காரனுக்கு கொடுக்கணும் மீட்டருக்கும் கொடுக்கணும்னு கேட்டான்.
நீங்க கொடுத்தீங்களா?
நான் கொடுக்கலடி. கோயில் செலவு 7 ரூபா போக 3 ரூபா தான் என்னண்ட இருந்தது. என்னண்ட இல்லேன்னு சொன்னேன். என் மேல கோயிச்சுண்டான். போகட்டும், நம்ம ராஜேந்திரன் தானே கோயிச்சுண்டான்னு பேசாம இருந்துட்டேன். அப்புறம் சீதா, நோக்கு கல்யாணம் நடக்க போறது, வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னேன். யார் மாப்பிள்ளைன்னு கேட்டான். பிரபாகர்னு சொன்னேன். விருட்டுன்னு ஆட்டோ எடுத்துட்டு போயிட்டாண்டி. எங்க போனான்னு தெரியல.
அதான் நேரா அங்க வந்துட்டாரு. ஆட்டோல வந்து இறங்கிட்டு என்கிட்ட பணம் இல்ல பணம் கொடுங்கன்னு அப்பா கிட்ட கேட்டு வாங்கியிருக்காரு.
அப்படியா?
அது மட்டும் இல்ல அத்தை, அவர் அங்க வச்சிருந்த வாட்சையும் திருடிட்டு போயிட்டாரு. அப்பா என்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம என்னை கூப்பிட்டு பக்குவமா எடுத்து சொன்னாரு. எனக்கு எவ்வளவு அசிங்கமா போயிடுச்சு தெரியுமா அத்தை? நான் என்ன சொல்றது, இனிமே இந்த வீட்டுக்குள்ள சேர்க்காதீங்கன்னு சொல்லிட்டேன்.
நீ சொன்னது தாண்டி கரெக்டு. 4 இடத்துல நாயை விரட்டுற மாதிரி விரட்டுனாதான் இவெல்லாம் சரிப்பட்டு வருவா.
வராத அத்தை, இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த ஜென்மத்துக்கு புத்தி வராத.
இங்க கொடு, இங்க கொடு, இங்க கொடு, இங்க கொடு, இங்க கொடு, இங்க கொடு.
ஏய் இங்க
அம்மா இங்க கொடுங்கம்மா. அம்மா இங்க கொடுங்க.
இங்க இங்க.
இங்க கொடு சுஜா, இங்க கொடு.
என்னம்மா குழந்தைங்க விளையாடுறத பார்க்குறியா, இல்லை குழந்தைங்களோட குழந்தையா விளையாடிக்கிட்டு இருக்கியா?
அப்பா, இவங்களோட விளையாடும் போது நானும் குழந்தை மாதிரி ஆயிட்டேன்ப்பா. இந்த வயசுல அப்படியே இருந்துட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் இல்லப்பா.
அம்மா, ஒரு தாய்க்கு தாம் பெத்த பிள்ளைங்க மேலே இருக்க வேண்டிய பாசம் பரிவு எல்லாமே தாயாகாத உனக்கு இருக்குமா. ஆனால் இந்த குழந்தைகளை பெத்த செல்லமா இருக்கால, ஒரு நாள் கூடம்மா அவங்களுக்கு தாயா நடந்துக்கிட்டதே கிடையாது.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாம்மா, சுஜா இருக்காளே, அவ பிறந்த உடனே வீடே லட்சுமிகரமாக இருந்ததும்மா. பிரபாகரோட பிஸ்னஸ் எல்லாம் நல்லா விருத்தியாச்சு. அதனால சுஜாவை அவன் பாசத்தோட வளர்த்துக்கிட்டு இருந்தாம்மா. சுஜாவுக்கு 3 வயசு இருக்கும்போது தான் நம்ம கார்த்திக் இல்ல, அவன் வயிற்றுல இருந்தான். அப்போ
இந்தா. ம், வாங்க மாமா.
ஏய் உட்காருமா உட்காருமா உட்காருமா.
ம்,
எத்தனாவது மாதம்? 6ஆ 7ஆ?
7வது மாதம் மாமா.
செக்கப்புக்கெல்லாம் கூப்பிட்டு போகிறானா?
ம்.
ம் சரி. டேய்,
ஐயா.
பழக்கூடைய ஜாக்கிரதையாக வச்சிருக்கல?
ஆ வச்சுட்டேன்.
ஆ சரி போ, வெளியே நில்லு.
ம்.
சுஜா செல்லமே, ஓடி வா ஓடி வா ஓடி வா.
சுஜா, நீ தாத்தா கிட்ட பேசாதம்மா.
ஏம்மா நான் என்ன தப்பு பண்ணேன், ஏன் கோவம்?
பின்ன என்ன, போன மாசமே வரேன்னு சொல்லியிருந்தீங்க, இப்போதான் வீட்டுக்கு வர்றதுக்கு வழி தெரிஞ்சுதா? புள்ள வேற தாத்தா எங்க தாத்தா எங்கன்னு என்னை கேட்டு தொலைச்சி எடுத்துட்டா.
ஏ அப்படி இல்லைம்மா, ஊரில் எல்லா வேலைகளும் நான் தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இப்படின்னு போகும்போது டைம் அதுலேயே ஆயிடுதா, எங்கேயும் கிளம்ப முடியல. முந்தி மாதிரி இப்போ முடியலம்மா. ஆமாம், நீ எப்படி இருக்க?
ம், ஏதோ இருக்கேன்.
ஏம்மா இவன் ஏதாவது பிரச்சனை பண்ணுறானா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் பார்த்துக்கிறாரு. ஏதோ இந்த இங்கிலீஷை கற்றுக்கோ இங்கிலீஷை கற்றுக்கோன்னு சொல்லி தொல்லை பண்ணுறாரு மாமா. ஏன் மாமா, நான் வீட்டு வேலையில ஒழுங்கா செய்யலையா? பிள்ளைய ஒழுங்கா பார்த்துக்கலையா? வாய்க்கு ருசியா சமைச்சு போடலையா? அது பத்தாதா? இன்னும் என்ன இங்கிலீஷ் கற்றுக்கோ இங்கிலீஷ் கற்றுக்கோன்னு சொல்லி தொந்தரவு பண்றாரு.
மா, உன் சமையலை பற்றி யார் எந்த குறையும் சொன்னதில்லை. நீ இங்கிலீஷ் கற்றுக்கணும்மா. நீ வந்து அவனுக்காக கற்றுக்க வேண்டாம்.
வாங்கப்பா.
ஆ வாப்பா.
ஊரில் என்ன விசேஷம்?
ஊரில் இல்லைப்பா, எல்லாரும் நல்லபடியாக இருக்காங்க. என்ன உடம்பு கொஞ்சம் அசதியாக இருந்ததுன்னு போய் செக் பண்ணேன், சுகர் இருக்குதுன்னு சொல்கிறாங்கப்பா.
என்ன டயபெட்டிஸ் வந்துருச்சா? அதான் நான் சொன்னேன்ல நீங்கள் ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றீங்கன்னு. என்ன இன்சுலின் போட்டுக்கிறீங்களா?
இல்லைப்பா, இந்த இத்தினூண்டா ஒரு மாத்திரை ஒன்று கொடுக்குறாங்க, அது காலையிலையும் நைட்லையும் சாப்பிட சொல்கிறாங்க.
ஆ சரி, வந்தது வராதுமா. மருமக என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாளா?
சேச்சே, என்னடா நீ?
இல்லை இல்லை, சொல்லியிருப்பா சொல்லியிருப்பா, இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு சொல்கிறேன்னு சொன்னாலா?
இல்லைப்பா, இல்லை, உன்னை பற்றி ஒன்றுமே சொல்லலை.
அப்பா, நான் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், கம்ப்யூட்டர் பிஸ்னஸ். கம்ப்யூட்டர் பிஸ்னஸ்னால் ஃபாரினர்ஸ் 4 பேர் வருவாங்க போவாங்க, நம்ம வீட்டுக்கு ஃபோனில் பேசுவாங்க. அவங்கள்ட்ட இவ தமிழில் பேசினா அவங்களுக்கு புரியாது, அவங்க இங்கிலீஷில் பேசினா இவளுக்கு புரியாது. அதனால கற்றுக்க சொன்னேன். அது தப்பா? அதுக்கப்புறம் இந்த ஃபோனில் பேசினா கொஞ்சம் ஸ்டைலாக ஹலோ அப்படி சொல்லக்கூடாதா? அதை கூட அல அப்படிங்கிறா. அவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க?
ஆமாம், வரவங்கெல்லாம் ஹலோன்னு ஸ்டைலாக சொல்லிட்டு இருக்காங்களா? இல்லை நான் அப்படி சொல்கிறேனா?
இல்லை கற்றுக்கணும்னு சொல்கிறேன்.
கற்றுக்கலாம், அவசரப்படாதப்பா. இந்த அவசர புத்தியை முதல்ல விட நீ.
நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள்
அம்மா, நீ வந்து இங்கிலீஷ் அவனுக்காக கற்றுக்க வேண்டாம்மா, குழந்தைக்காக நீ கற்றுக்கணும் இல்லையாம்மா? நாளைக்கு இவளுக்கு ஏதாவது பாடம் சொல்லி கொடுக்கும்போது உனக்கு ஈஸியாக இருக்கணும்மா. அதுக்காகத்தான் அப்படி சொன்னானே தவிர வேற எதுக்கும் இல்லைம்மா.
என்ன மாமா நீங்க, நீங்களும் இவர் கூட சேர்ந்து பறஞ்சு பேசுறீங்க?
இல்லைம்மா, நான் பறிஞ்சு பேசலாம்மா.
இருங்க இருங்க, ஃபோனை எடு,
ஆ ஏன்
எடுத்து பேசி நீ சொல்கிறேன்.
ஏன்டா டே
ஹலோ.
ஆ, இப்போ ஹலோ கொஞ்சம் பரவாயில்ல.
Can I speak to Mr. Prabhakar, please?
Ah
I am calling from his office.
Ah
See, I have an important message to convey to him.
Ah
We have a meeting scheduled this morning.
Ah
It has been postponed to 3 p.m. this afternoon. Can you kindly convey this message to him, please? Thank you, ma'am.
Ah.
யார் யார் ஃபோன் பண்ணது?
ஆஃபீஸ்ல இருந்து.
என்ன சொன்னாங்க
அது வரைக்கும் தான் சொன்னான். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் இங்கிலீஷில் சொன்னான்.
பார்த்தீங்களா?
என்னம்மா நீ?
Hello Rosario, did you call me home? Aha, that was my wife. What's the matter? We don't have the meeting in the morning, is it? It's scheduled in the afternoon, around 3. I'll make it. Yeah. Okay. காலையில் மீட்டிங் இல்லையா? சாயங்காலம் 3 மணிக்கு வச்சுருக்காங்க.
டே
யார் எனக்கு இதெல்லாம் சொல்கிறது?
சும்மா இரு, எல்லாம் போக போக சரியாயிடும். ஏ என்னம்மா உன் நல்லது தானம்மா அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏய் யாராவன்?
நீ வாடிங்க. ம், சாப்பிடு. ம்.
A,
A
B,
B
C,
C
A for apple.
A for apple.
Once upon a time,
Once
once upon a time,
upon a time. ச்சே.
there was a king living in a jungle.
You tell me about your husband. What is he doing?
He's working in an airport.
As what?
Customs officer.
I'm so glad you taught me good English. Yeah, it's been 6 months, no? Since you're teaching. To show my gratitude, why don't you come out for a lunch one day?
ஓம் வருணாய நமஹ, ஓம் பிரச்சேதசே நமஹ, ஓம் சுரூபினே நமஹ, ஓம் அபாம்பதயே நமஹ, ஓம் மகரவாகனாய நமஹ, ஓம் தீர்த்தராஜாய நமஹ, ஓம் ஜலாதிபதயே நமஹ, ஓம் மேகாதிபதயே நமஹ, வருணாய நமஹ, ஸ்ரீ பூமிநீலா சமேத ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமஹ.
இடம் நல்லா இருக்குல்ல?
ஆ ஆமாப்பா.
கற்பூர ஆரத்தி எடுக்க சொல்லுங்க.
ஆ வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி செல்லம்மா, அதனால் அவ கையாலேயே கற்பூரத்தை காமிக்க சொல்லு.
3 சுத்து சுத்துங்க. கற்பூரம் ஊத்திங்க.
Hello, Mrs. Prabhakar speaking. Oh, Arjun Mukherjee. இன்னைக்கு ஈவினிங்கா? நான் பிரபா கிட்ட சொல்லிடுறேன். ஷியோர்.
யார்கிட்டேருந்து ஃபோன் வந்தது?
ஆ, அர்ஜுன் முகர்ஜி ஃபோன் பண்ணாரு. அவங்க வீட்டில் இன்னைக்கு ஈவினிங் பார்ட்டியா, உங்களை அவசியம் வர சொல்லியிருக்காரு.
ஃபோன் பண்ணிட்டாரா? நான் உன்கிட்ட சொல்கிறதுக்கு மறந்தே போயிட்டேன். பார்ட்டிக்கு நான் மட்டும் போல, நீயும் என்னோட வர.
நான் எதுக்குங்க அங்கெல்லாம்?
இதை பார் செல்லம்மா, இந்த பார்ட்டிக்கு நான் தனியாக போக முடியாது. ஏன்னா எல்லாரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படி ஃபேமிலியோடு வராங்க. நீ வரலன்னு வச்சுக்க, உன் ஒய்ஃப் எங்க, உனக்கு அவளுக்கு ஏதாவது சண்டையான்னு கேட்பாங்க, பிரச்சனையாகும். அதனால என்னோட வர.
எனக்கு அந்த கூட்டத்தில் யாருமே தெரியாது. அப்புறம் எனக்கு என்னவோ மாதிரி இருக்கும்.
கிராமத்து பொண்ணு மாதிரி பேசாத. நாம் அங்கே போகிறது டின்னர் சாப்பிட்றதுக்காக இல்லை. அங்கே வரப்போகிறது the society, the rich rich people, the cream of the society. அங்கே போய் அவங்களோட பழகினா, as a family to family தெரிஞ்சதுன்னா நம்ம பிஸ்னஸ் டெவலப் ஆகும்.
நான் என்ன சொல்ல வரேன்னா Prabha,
No arguments, you are coming.